முன்னதான் மூடி வச்ச ஏழை முத்தானதான் சொன்னது சொன்னதான் மூடி வச்ச ஏழை காதல் இன்னும் குறை வேண்டாம் வைக்க போறப்பா. அம்மாடி ஆத்தாடி கேட்டு கொண்ட மல்லாடி.
மதுரை.
கச்சிலை,
என்னங்க
நீ என்னவென்று உரைத்தாய்? என் நாட்டு மக்கள் எல்லாம் என்னை சொல்லால் தூற்றுகிறார்கள் அத்தான், என் மணலா என் நாதா என்று உரைத்தாய்.
என்னவென்று? ஆமா உண்மைதானங்க.
அதனால் என் நாடு நகரம் அனைத்து நான் உனக்கே எழுதி கொடுத்து விட்டேன்.
அப்படியா?
இனிமேல் என் நாட்டுக்கு நீதான் மகாராணி. இனிமேல் என் நாட்டுக்கு நான் தான் மன்னன் செல்லாம்.
என்னங்க இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோடி எப்பொழுது இந்த கட்சியில பேருக்கு எழுதி வைத்தீர்களோ அப்பதிலிருந்து இந்த நாட்டுக்கு மகாராணி நான் மட்டும்தான்.
வரவாட எழுதி வைத்தேனோ? நீ மட்டும்தான்.
இந்நாட்டு மன்னருக்கு கிடையவே கிடையாதுங்க.
ஏன்?
ஏன் தெரியுமா?
எதற்காக?
கோடி கோடியா கொடுத்து படம் எடுக்கிறாங்க.
கோடி கோடியா
மிஞ்சி மிஞ்சி போன எத்தனை நாள் ஓடுது?
ஒரு 100 நாள் இல்ல 150 நாள் ஓடும்.
அவ்வளவுதான். கேஸ் தெரிஞ்சு போனா அந்த மாதிரிதான் இந்த தியேட்டர்ல உன் படம் தேஞ்சு போச்சு.
ஓடாது. தேஞ்சு போச்சு.
இதுக்கப்புறம் ஓடாதுங்க.
ஹாய் மாமத்த புது காஸ்டியே.
நோ, யார் சொன்னது?
ஓய் நான் சொல்றேன்.
நான் சொல்லணும்.
ஏய் நான் சொல்றேன்.
ஐயோ
என்ன
கேளடா, டே மாமா கேளுடா, டே மாமா.
அவன் கேட்க மாட்டான். அவன் பட்டு போய் அவனா கேட்க போறான். ஏய் அவன் கேட்க மாட்டான்டி.
ஐயோ கேட்கதான் மாட்டான்.
ஏய்
பாரடா டேய், இது மாதிரியாடா?
ஏய் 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 அது அடியா. ஏய் அவ்வளவுதான். என்ன அடிக்கிறா?
ஏய்,
நாட்டு மன்னன் நானு.
எவ
நாடு நகரம்லாம் யார் பேர் மலக்குது?
என் மனைவி.
மனைவியா?
மனைவி மனைவி மனைவி.
ஏய் என்ன வலுவுக்கு தருகிறா?
பணம் கொடுத்த நானே கட்டி பிடிக்கல, மானாவரியை கட்டி.
ஏய் என்ன என் மாமன் அடிக்கிறான் பாரு அவன்.
மனைவியா? இரு வர. மனைவி மனைவின்னு சொல்றிய, இந்த தாலி என் கழுத்துக்கிறதுனால தானே இந்த தாலிக்கு இது போரு.
தாலி கட்டி இருக்கின்றேன். அம்மி மிதித்து அரசாணி வலம் வந்து கெட்டிய மேலும் குறையாமல்.
அட உன் தாட்டம் அவங்க கேளாண்டா.
அடி வாயில எப்போல விட்ட ஆட்டா ஆட்டுக்கு எங்கனா நீ அவன் உசுரி வச்சு விட்டு கொடுத்த கட்டி கொடுக்கறது முத்தம் கொடுக்கறது
இல்ல இந்த தாலிக்கு இது போரு. இது நின்னா குத்துது, உட்கார்ந்தா குத்துது, படுத்தா குத்துது, எந்திரிச்சா குத்துக்குது.
குத்துது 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 குத்துது.
ஏன்டா குத்தினே இருக்குது?
தாலி குத்துறதுக்கு தான் கரெக்டாக
அப்படி தாலி வாங்கண்டா, என்னடா எடுத்துட்டு ஓடு.
ஐயோ நான் தாலி கட்டா?
வானா எனக்கு
ஐயோ தாலி கட்டலாமா ஒரு பெண்ணாக பிறந்தவன்?
பொம்பளை கட்ட ஆம்பளை கேட்டுவாங்க.
நான் மென்டல் ஆயிட்டியா?
நான் லூஸ் ஆயிட்டேன்.
ஏய் தாலி மறுபடியும் கட்டுற வாடிய எதற்காக?
நோ, எதற்காக தெரியுமா?
வேற என்ன லைசன்ஸ் இருக்குதா?
இருக்குதாவா? இப்போ ஒருவர் என்னுடைய மாமா.
ஓய் பட்டனை வேண்டும்.
நெஞ்சனை போதுமே கஞ்சனை வேண்டுமோ?
ஐயோ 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 ஐயோ. பாவி, என்ன தாத்தா கட்டி பிடிக்கிறா?
யார் யார் தாத்தா?
யாரா தாத்தா?
நானா தாத்தா?
யார் தாத்தா? யாரா தாத்தா? யார் தாத்தா? யாரா தாத்தா?
யார் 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 யார்
யார் தாத்தா?
பாவி.
யார் தாத்தா? யார் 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 தாத்தா? யார் தாத்தா?
ஏய், நீ அடி செல்லம்.
ஒரு நாட்டி ஆட வந்தா
ஏய், நீ அடிச்ச எதமா இருக்குது, நீ அடி.
ஆடுறா ஆடுறா.
எதமா எதமா இருக்குடா, எதமா
பாருங்க
ஏய்,
ஒரு
கட்டுங்க.
உன் அண்ணன் என்னடி கட்டி
நாட்டி ஆட வந்தா
ஐயோ
பிடிக்கிறா?
ஐயோ,
ஐயோ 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 ஐயோ, என் வயிறுல எரியுதுடா பாவி.
யார் எரியுது?
எதுக்கு?
யா எதுக்கு? யா
நீ அடிச்ச எதமா இருக்குது?
பாருங்க.
கூடாது. டேய்,
யார் இது?
நான் யார் தெரியுமா? இவள் என் தங்கை கிடையாது, எனது அந்தரங்க காதலி.
தங்கை இல்லையா?
காதலி காதலி
காதலி
அடி பாவி, நான் எப்படி அழகாக இருக்கின்ற காட்டு பண்ணியா உன் கணவன்?
ஐயோ,
காட்டு பண்ணி காட்டு பண்ணி.
ஐயோ
நானா காட்டு பண்ணி?
நான் போட்டியா? நானா போட்டேன்? நானா போட்டேன்? நானா போட்டேன்? பொட்டியை எடுத்துடுவேன் பொட்டியை.
ஜாக்கிரதை.
எதற்காக சூழ்ச்சி தெரியுமா?
எதற்காக?
அன்றொரு நாள்
மாபெரும் சபையில் அனைவர் முன்பாக
என்னை பற்றி உன் தங்கை என்னடா சொன்னா? என்ன சொன்னா உன் தங்கை?
நோ. ஏய் ஆத்தா வந்திருக்கண்டா.
செருப்புக்கு சமமானவள் என்று உரைத்தாலே வேலைக்கார பையனா நீ?
சொல்லலாமா?
ஏய் போடுறா அவனை.
வேலைக்கார பையன், வேலைக்கார பையன்.
அவள் பேசும்போது அமைதியாக இருந்தாயே,
ஐயே
ஏய்,
அதற்காக தானே உன் மீது எனக்கு
கோபம் கோபம் எனக்கு.
அன்று மாபெரும் சபையிலே ஒன்னும் தெரியாத பொண்ணு இந்நாட்டு இளவரசி உன் தங்கை முத்தழகி, அவளுக்கு புத்திமதி சொல்லி இருக்க வேண்டும்.
பேசலாமா சின்ன பொண்ணவா? உங்களை எப்படியெல்லாம் எனக்கு கருத்தால் வளர்த்தேன் நான்.
ஐயோ,
சொல்லவில்லையே,
அவ கூட சேர்ந்துக்கிட அவன் கையால. ஏய்,
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
அவள் நல்லவள்.
பத்திர மாதத்தை தங்கமடா உன் தங்கை.
ஐயோ,
வீணாக பொய் சுமத்தி ஆட்ட ஆட வந்த அந்த தேவடியா மேல பாசம் வைத்து.
ஏய்
உன் தம்பியும் நல்லவன் தான்.
என் தம்பி சுரட்டையும் தவறு செய்யவில்லையா?
தவறு செய்யவில்லை. அவன் மீது நான் செய்த பழி.
ஐயோ, நல்லவனா அவன்?
அவன் நல்லவன் தான் எப்பொழுதுமே.
அடப்பாவி, உனைத்தான் நம்பித்தான் அனைத்து நாடு நகரம் அனைத்தும் இழந்து விட்டேனே. ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆழகால விஷயத்தை நம்பலாம், ஆனால் சேல்வியை படைத்த பெண்களை நம்பாதீர்கள் என்று சொன்னார்களே, உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேனடி பாவி.
அது மட்டுமல்ல, இனி முத கொண்டு
இந்த நாட்டுக்கு நான் தான் மன்ன.
நீயா?
எனக்கு வேலைக்காரன் யார் தெரியுமா?
யாரு?
நீ தான் எனக்கு வேலைக்காரன்.
நான் உன் வேலைக்காரனா?
ஆமாண்டா.
என்ன என்ன தாத்தா தாத்தா என்ன தாத்தா?
தாத்தா, என்ன தாத்தா?
அடங்காத்த தாத்தா தாத்தான்றான் தாத்தா தாலி மாட்டி
என்னடா தாலி கட்டிக்கிறான்? டேய், சித்தாமூர்ல குறிகாட்சி கட்டிருந்தான் தாலிய இவன் கத்துக்க எப்படி இருந்தது?
புரியாச்சு, நீ தான் கட்டி வச்சு போடுற.
ஏய் இல்ல அன்னைக்கு தெரியலையா?
நீ தானா?
அன்னைக்கு ஓடேண்டி
வேண்டாம், உன்னா கூட பேசக்கூடாது.
ஐயோ ஐயோ, என் வவுறு
பேசக்கூடாது நீ.
இருங்க, ஒரு வார்த்தை கேட்டதே மனசே ஆறும்.
எரிஞ்ச தாத்தா கொல்லு பேத்தி போய் கட்டி பிடிக்கிறாயா பாவி.
உட்காருங்க, ஒரு வார்த்தை கேட்டதே மனசு உட்காரு.
சரி.
இல்ல இன்னைக்கு சொல்றிய, அன்னைக்கு தெரியலையா? ஓடியாந்து என் பின்னாடி Low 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 வரண்டியே ராஜா.
ஓடியா ஓடியா.
அம்மா தொண்டு காலியாக்குதே. நீ ஒடியா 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 ஓடியாந்தனா ஓடியா சொன்னா யார் அது?
அடி பனங்கா பள்ளி,
பாத்தியாடா? ஓடியா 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 ஓடியா.
யாரா இந்த பல்ல பார்த்தா காப்பு, இந்த பல்ல பார்த்தா விடாத.
அடி கோணக்காளி, நீங்களாமா இந்த தவறு? ஐயோ பாவி, இப்பொழுது ஒண்ணு கெட்டு போகவில்லை. இந்த தாத்தா விட்டு என்னோட வந்து விடு.
நான் தாத்தா,
நானா தாத்தா மணி?
நான் தாத்தா.
ஏய், அவன் தாத்தான்னு சொல்லிடுறான். அமைதி
என்னங்க என்ன
சொல்ல வேண்டியதானே?
எனது அத்தான், எனது அத்தான் என்று சொல்ல.
என்னையா எத்தனை என் டார்லிங்க நீங்க
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, மொட்டையா நான் மொட்டையா
ஏய், இனிமேல் இந்த நாட்டில் இடம் கிடையாது.
சீக்கிரம் போடா, சீக்கிரம் போடா.
மொட்டையா
டேய்
போடா போடா, தொப்ப போடா,
இனிமேல் நாட்டில் இருக்க கூடாதா?
இருக்க கூடாது. Get out.
நாட்டை விட்டு போக வேண்டுமா?
ஓடிவிடு.
போடுறா.
இனிமேல் இந்த முகத்தை பார்க்க முடியாதா? அடி பனங்கா பள்ளி,
ஏய்
போடா போடா போடா.
அடி மம்டி பள்ளி.
பாருங்க அவனை பேசுறான்.
கொஞ்சம் திட்டுறானா இவன்?
இல்ல இல்ல, கொஞ்சம் நானு.
போ போ, உள்ள போ, போடா போடா.
அடி தேவடாலே.
ஏய்
சபா
என்னங்க
கர் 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 சிலை.
நாடு நகரம் மொத்தம் எழுதி வாங்கி விட்டாயா?
சபாஸ், பத்திரத்தை நான் பார்க்க வேண்டுமே.
அனைத்துமே என் பேருதான்.
யார் பேருக்கு எழுதுன? ஓ, உனது பேருக்கு எழுதினாயா?
ஆமா அவ்வளவுதானே.
எனது பேருக்கு தானே எழுத சொன்ன உன்னை. எழுது.
வாங்க.
பத்திரத்தை மாற்றி
என்னடா பில் பண்ற நீ என்ன?
டேய் வாங்க.
எம்மா
அவனுக்கு புத்திமதி உரைத்து பத்திரத்தை மாற்றி எனது பேருக்கு எழுத சொல்.
ஏண்டா நம்ம ராத்திரிலாம் தேயாத குறையா தேஞ்சி
அம்பார்த்த வாடுறவங்களாம் வாருவாங்க.
பாரு வாங்கலாம்.
தேவடியா முண்டை நீ அடியை துடைக்கிறதுக்கா போவ?
கேட்டுக்கூடா கதையே.
உன் மேல அடிச்சுட்டு அடி துடைக்க வந்துட்டு இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக உன்னை தேவடியாக மாத்திட்டான்.
நான் தலைவிடு
அதனால இவன் உயிரோடு இருக்கும் வரை இந்த நாட்டை நீ ஆள முடியாது.
வருகுது. அப்படியா?
ஆகையால்
அவன
மேடம், தேவடியா மேடம், எல்லாரையும் கவனிக்கிறேன்.
வாடா. ஆமா
முதல்ல 1050 ரூபாய் பணம் கட்ட நான் என்ன ஒரு நாள் கவனிக்க கிடையாதா?
நீ தானே அது.
நான் தானே டாபர் மாமா வேலை பார்த்தேனே.
இப்ப கிடையாதுடா.
இப்ப எனக்கு மேல் பதவியா?
ஆமா இந்த கோட்டை ஆடுறதுக்கு யாருமே ஆள் கிடையாதுடா. தான் ஆகணும்.
நாடு நகரம் எல்லாம் பேரு மேல உனக்கு துணையாக நான் எப்படி தெரியுமா?
எப்படிடா?
அடிமானே இந்த மாமனோட அடிமானே இந்த மாமனோட.